Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
karma வை ஃபுல்லாக யார் எடுப்பான்னு அந்த பன்னி தான் எடுக்குது. அப்படிங்கிறபோது அந்த பன்னி வந்து என்னன்னா நம்ம கர்மாக்களை நீக்கக்கூடியவள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பன்னி வந்து என்னன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போராட குணம் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப உண்மையானது. இப்போ நீங்கள் வெளியில போகும்போது உங்களுடைய பன்னி கூட்டங்கள் உங்கள் வீட்டை தாண்டி இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து சீக்கிரம் கர்மாக்களினுடைய அந்த பன்னி வைத்திருக்கவங்களையோ அவங்களே நம்ம துன்புறுத்தக்கூடாது. உங்களுக்கு நிலம் புலங்களை ஆளும் சக்தி இந்த பன்னிக்கு உண்டு அப்படிங்கிறது. ஏன் இந்த பன்னியை வந்து நிலபுலம், இந்த பதவி உயர்வு, இந்த நாட்டை ஆளும் தன்மை எல்லாமே இதுக்கு உண்டு. பன்னிக்கு அந்த சக்தி, மிகப்பெரிய சக்தி உண்டு. இது குதிரையை பார்த்துட்டு போகக்கூடாதும்பாங்க, ஆனால் பன்னியை பார்த்துட்டு போகிறது அவ்வளோ நல்லது.
சூப்பர்.
ஏன்னா ஒரு பெருங்கூட்டத்தை ஆளும், அது பன்னி வந்து பெருங்கூட்டமாக திரளும், ஓடும், அவ்வளோ இதாக இருக்கும். அதாவது பன்னியை வந்து அந்த பன்னி வழிபாடாக வந்து பன்னியா ரூபத்தை நம்ம எடுத்து வழிபாடு பண்ணோன்னா அது பன்னி ரூபமாக பார்க்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து இந்த தெய்வத்தை கோயில் வைத்து வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நிறைய விலங்குகளுடைய ரூபத்துல நம்ம தெய்வங்களை பார்க்க முடியும். இப்போ பொதுவா சொல்லணும் அப்படின்னா நம்ம நரசிம்மர் சிங்க வடிவத்தை கொண்டவர் இல்லையா? அப்போ ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கிறாங்க, ஒரு ஒரு விலங்குகளுடைய உருவத்தை கொண்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பேசுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பதான் நம்ம அந்த விலங்கை துன்புறுத்த மாட்டோம், தெய்வம் எல்லா விலங்குலையும் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பர்டிகுலரா இருக்கும்போது இந்த மாதிரி உருவம் மாறிய தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வழிபடும் போது அற்புதமான பலன்கள் கிடைக்கிறதை எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க. அந்த வகையில இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்றி. நிறைய பேர் யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, வாராகியுடைய வழிபாடு எந்த அளவுக்கு மிகப்பெரிய பலனை தரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வழிபாட்டு முறைகள் வந்ததுக்கு அப்புறமா எனக்கு நல்லது நடந்தது, நான் இதை செய்தேன்ட்டு ஒவ்வொருத்தரா வாய்மொழியா சொல்லி சொல்லி நிறைய பேர் பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தையும் இந்த பன்றி அப்படிங்கிற விலங்குக்குள்ள மகத்துவத்தையும் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை சந்திக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, ஒரு காலம் அப்படின்னு பார்த்தோம்னா வாராகி திடீர்னு எழுந்துட்டா அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு எல்லார் வீட்லயும் வாராகி வழிபாடு, சிலை வழிபாடு கூட செய்தாங்க.
சிலர் வந்து அதை பத்தி நெகட்டிவா பேச ஆரம்பிச்சாலும் அவங்களே திருப்பி பாசிட்டிவா மாறினதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா வந்து ஒரு விலங்கனுடைய உருவத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வத்துக்கும் அதீத சக்தி இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படின்னும் போது நம்ம ஃபர்ஸ்ட் பன்றியை பத்தி பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அந்த ரூபமா இருக்கக்கூடிய தெய்வங்களை பத்தி பேசலாம்.
எனக்கு பன்றிங்கிறது என்னன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. எந்த சக்தினா மண்ணை வந்து ஆளும் சக்தி. மண்ணை வந்து எல்லாமே ஆளும். இப்போ கோழி எடுத்துக்கோங்க, கோழி கொத்தி கொத்தி அந்த புழுவை எடுக்கிறதும், நிறைய மண் தத்துவத்தை வந்து புழு, மண்புழு இது எல்லாமே மண்ணுக்குள்ளேயே தான் ஆழக்கூடியதாக இருக்கும். ஆனால் மண்ணில் உள்ள கழிவுகள் வந்து புழுவோ கோழி கொத்துறதை விட மனிதன்கிட்ட இருந்து வெளியேறும் கழிவுகளின் உடைய எல்லாத்தையுமே அது வந்து உள்வாங்குது. அப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழிவுகள் என்னன்னா நீங்க இந்த ஜென்மத்தில் ஏற்படுத்தக்கூடிய கர்மாக்கள். இப்போ ஒரு நாளைக்கு உள்ள கர்மாக்கள் ஃபுல்லா உங்களுக்கு மோசனா வெளியே வரும். காலையில நீங்க உண்ணும் உணவு தான் உங்களுடைய உடலினுடைய சக்தி பரிமாற்றமாக மாறிவிடும். இந்த சக்தி பரிமாற்றத்தினால் நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இருக்கும். அது வேர்வையாக வெளிவரும், எல்லாமே வரும். அப்ப நெக்ஸ்ட் மோசனாக வெளிவரும்போது அந்த கர்மாவை ஃபுல்லா யார் எடுப்பான்னு அந்த பன்னி தான் எடுக்குது. அப்படிங்கிறபோது அந்த பன்னி வந்து என்னன்னா நம்ம கர்மாக்களை நீக்கக்கூடியவள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பன்னி வந்து என்னன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போராட குணம் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப உண்மையானது. எப்படின்னா எவ்வளவு சகதியில எவ்வளவு இதா இருந்தாலும் தன் குட்டிகளை பாதுகாப்பதில் அதை மிஞ்ச முடியாது. எப்பவுமே ஒரு பெரிய கூட்டம், ஒரு குட்டி ரெண்டு குட்டி இல்லை, பன்னி குட்டி மாதிரி அப்படியே பெரிய கூட்டத்தோட தான் அந்த பன்னி வந்து நிறைய குட்டிகளை வச்சு அதை ஃபுல்லாவே போராடி காப்பாற்றும் திறன் அதுக்கு அவ்வளோ அதிகமாக உண்டு. அதனால அந்த பன்னி வந்து ரொம்ப நம்மளால் வாழ முடியாத சில விஷயங்கள், நம்மளால் இருக்க முடியாத ஒரு விஷயத்தை அந்த பன்னி வந்து சுவராசியமாக அதை வந்து எடுத்துட்டு போகிற ஒரு விஷயம். பொதுவா வந்து உங்க வீட்டை சுத்தி ஒரு பன்னி கூட்டம் இருக்குது அப்படின்னா, ஒரு பன்னியை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த அந்த இப்ப நீங்க வெளியில போகும்போது உங்களுடைய பன்னி கூட்டங்கள் உங்க வீட்டை தாண்டி இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்க வீட்டில் வந்து சீக்கிரம் கர்மாக்களினுடைய அந்த பண்ணி வைத்திருக்கவங்களையோ அவங்களே நம்ம துன்புறுத்தக்கூடாது. அதுக்கு உணவு கொடுத்துட்டு அவங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு நிலம் புலங்களை ஆளும் சக்தி இந்த பன்னிக்கு உண்டு அப்படிங்கிறது. ஏன் இந்த பன்னியை வந்து நிலம் புலம், இந்த பதவி உயர்வு, இந்த நாட்டை ஆளும் தன்மை எல்லாமே இதுக்கு உண்டு. பன்னிக்கு அந்த சக்தி மிகப்பெரிய சக்தி உண்டு. ஆனா அந்த பன்னியை நம்ம வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கலாம்னா வளர்க்கக்கூடாது. ஏன்னா அது அந்த அந்த நாத்தம் இது வந்து பன்னிக்குள்ள இருந்து வைப்ரேட் ஆகிற அதெல்லாமே நம்மளுக்கு இதாகாது, செட் ஆகாது, நம்மளுக்கு சூட் ஆகாது.
செட் ஆகாது.
ஆனால் அது அந்த பன்னியை பார்த்துட்டு போகும்போது நமக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, நம்ம யூஸ்வலாவே வந்து கழுத முகத்துல முழிச்சாக்க வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பன்றி அதுக்கு ஈக்குவலாவே வந்து
ஈக்குவலாக அது. இது குதிரையை பார்த்துட்டு போகக்கூடாதும்பாங்க, ஆனா பன்னியை பார்த்துட்டு போறது அவ்வளோ நல்லது.
சூப்பர்.
ஏன்னா ஒரு பெருங்கூட்டத்தை ஆளும். அது பன்னி வந்து பெருங்கூட்டமாக திரளும், ஓடும், அவ்வளவு இதாக இருக்கும். அதனால் அது அது அதாவது வராக பெருமாள் வந்து பூமிக்கு, பூமி வந்து நீரில் மூழ்கி இருக்கும்போது பன்னி அவதாரம் எடுத்து அந்த பூமியை வந்து பூமியை மேலே கொண்டு வந்தார்.
மேல தூக்கினார்.
அப்பங்கும்போது அந்த அந்த அவதாரம் வந்து எல்லா கெட்டதையும் அதை நீக்கக்கூடியது பன்னிக்கு உண்டு. அந்த பூமி நீருக்குள் மூழ்கி அசுரங்கையில் மாட்டி அது அஸ்தப்பட்டதை ஃபுல்லாக யார் வராக பெருமாள் நீக்கி அதை ஃபுல்லாக வெளியில கெட்டதை ஃபுல்லாக எடுத்துட்டு நல்ல அற்புத பூமியாக அந்த பூமாதேவியை நம்மளுக்கு கொடுத்தார். அவ்வளவு அந்த கெட்டதை நீக்கி வரம் கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த பன்னி வந்து seyvinai கோளாறுகளை நீக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது பன்னியை வந்து அந்த பன்னி வழிபாடா வந்து பன்னியா ரூபத்தை நம்ம எடுத்து வழிபாடு பண்ணோம்னா அது பன்னி ரூபமாக பார்க்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து இந்த தெய்வத்தை கோயில் வைத்து வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும்.
தெய்வமா நம்ம வழிபடுறது வராகமூர்த்திய.
தெய்வமா வழிபடுறது, கோயில்ல போய் வராகமூர்த்தியாக கோயில போய் வழிபடுறது. அதுவும் இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து இந்த இட்லி பூ மாதிரி இருக்கிற பூக்கள் எல்லாம் அந்த வராக பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும். அதெல்லாம் வைத்து அதுவும் சந்தனமும் சேர்த்து வைத்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப, அதாவது பூமி லாபம் கிடைக்கல, பூமியுடைய இது நம்மளுக்கு கிடைக்கலன்னா இந்த வராக பெருமாள் வழிபாடு, இல்லாட்டா பன்னி இருக்கிற ஏரியாவுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல கொஞ்சம் சுத்திட்டு வந்து என்ன யோசிக்கிறீங்களோ அங்கே ஃபுல்லாக அந்த அதை பார்த்து நம்ம வைப்ரேட் பண்ணிட்டு வந்துடணும். எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து மூஞ்சி கைகால் கழுவிட்டு திரும்பி சாமி கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அதோடைய பலனும் கிடைக்கும். அதனால நம்ம ஆக்டிவேட் பண்றது. ஆனா வீட்டில் வைத்து இப்போ எப்படி ஒரு ஆலமரமோ அரச மரமோ உங்க வீட்டில் வைக்கக்கூடாது. ஆனா அரச மரத்திலும் ஆலமரத்திலும் அவ்வளோ நற்பயன்கள் உண்டு. அதனால அது இருக்கிற இடத்துல போய் தேடி அதை வைப்ரேட் பண்ணுவீங்களே, சுத்திட்டு வர்றது, அதுல கொஞ்ச நேரம் காற்று வாங்குவது, இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும் இல்லையா? அதே போல் நம்ம வந்து அதை வைத்து வளர்க்க முடியாது. ஆனா அது இருக்கிற இடத்துக்கு போய் தேடி போய் அங்க போய் உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆயிட்டு, இல்லாட்டா ஒரு ஜூம் அந்த ஜூலெல்லாம் போவீங்களே அங்க போய் கூட உங்களுக்குள்ள வைப்ரேட் பண்ணலாம். இல்லாட்டா நீங்க நேரா வராக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
கோயிலுக்கு போயிடலாம்.
இந்த மாதிரி போயிட்டு வரும்போது உங்களுக்கு அது வைப்ரேஷன் நல்லாவே எடுக்கும். ஏன்னா இது மிகப்பெரியதுன்னா மறைமுகமாக ஏற்படக்கூடிய நம்மளுக்கு தாக்குதல்கள், மறைமுகமாக ஏற்படக்கூடிய தாக்குதல்கள்னா நம்மளுக்கு கோர்ட் கேஸ் வழக்குகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நீக்கக்கூடியது இந்த பன்னிக்கு வந்து உண்டு.
அதனால நம்ம வந்து வராகமூர்த்தியும் பிடிச்சுக்கணும், வாராகியும் பிடிச்சுக்கணும்.
ஆமா, அதே மாதிரி இந்த பன்னியை வந்து கனவுல பார்த்தாலும் அவ்வளோ பெரிய அற்புத சக்தி உண்டு.
சூப்பர்மா. அப்ப வந்து பன்னி கனவுல வந்தா யாரும் பயப்பட வேண்டாம்.
பயப்பட தேவை. கனவுல நீங்க வந்து பன்னியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து உயர் பதவிகள், நிறைய பெரிய போஸ்டிங் வந்து உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பன்னி வந்து கழிவுகளை சாப்பிட்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நடந்த ஒரு கெட்டது ஃபுல்லாவே உங்களை விட்டு நீங்க போகுது, நீங்கிட்டு புதிய வாழ்வு உங்களுக்கு தொடங்க போகுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதனால பன்னி கனவுல வருவதும் சிறப்பான ஒரு பலன் தான்.
நிச்சயமா வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து அழகா சொல்லிட்டீங்க. வராகமூர்த்தியாக இருந்தாலும் சரி, வாராகியாக இருந்தாலும் சரி.
ஏன்னா ரீசன் என்னன்னா, அந்த போர் குணம் அவங்களுக்கு உண்டு.
அவங்களுக்கு உண்டு.
வராகனாலும் சரி, வராகி அம்பாலும் சரி, நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒவ்வொரு தெய்வமும் உதயமாகிற மாதிரி இருக்கும். கொஞ்ச காலத்துல வந்து சாய்பாபா வந்து ரொம்ப துடிப்பா இருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கணபதியை ரொம்ப பவர்ஃபுல்லா வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வராக பெருமாளை ரொம்ப பவர்ஃபுல்லா வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா முருகரை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
முருகன்
அப்புறம் ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு அந்தந்த காலகட்டத்தை ஆளும் தெய்வங்கள் வந்து வந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் உயிர் பெற்று வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணி நம்மளுடைய நெகட்டிவ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நெகட்டிவ் ஃபுல்லாக போக வச்சுட்டு நல்லா பாசிட்டிவாக நம்மளை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நெகட்டிவ்ல ஃபுல்லா
ஆனால் இந்த வராக பெருமாள் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் எப்போனாலும் எந்த நேரத்துலையும் அதாவது வராக அம்மன் வந்து போர் பட தளபதியாக இருந்தவங்க. அதனால போரிடும் கோணம் அவங்களுக்கு எப்போதுமே ஸ்ட்ராங்காக, ஒரு பெண்ணாக தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஆணாக தான் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது வராக அம்மாளுடைய ஒரு முழு கவசத்தை கையில் வைத்து இதை ஏற்றிட்டு இருப்பாங்க. தன்னை யாரும் தாக்கவும் முடியாது, யாரும் என்னை நெருங்கவும் முடியாது அப்படிங்கிற. ஆனால் வராக பெருமாளுக்கு அப்படி ஒரு இது கிடையாது. கவசத்தை கையில் வச்சு வேலை கையில் கத்தி வைப்பது கிடையாது. அவர் வந்து பூமி தாயை வந்து ஏத்திட்டு வரும்போது நம்மளுக்கு என்னன்னா அவங்க போர்க்குணம் உள்ளது, இவங்க வந்து என்னன்னா இந்த போர்க்குணம் உள்ள மனிதர்கள், நம்பிக்கை இல்லாத தன்மை மனிதர்கள், எதுக்கெடுத்தாலும் போராடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த தன்மையெல்லாம் மாற்றக்கூடியது வராக பெருமாள் கொண்டு.
சூப்பர்.
ஏன்னா அவர் வந்து ஆயுதத்தையோ கவசத்தையோ கையில் வைக்கல. அவர் ஏத்திட்டு ஏந்தி வருவது நம்ம பூமாதேவி. பூமாதேவியுடைய எல்லா கர்மாக்களையும் போக்கி புனிதமாக அவர் வந்து அவர் நம்ம கிட்ட கொடுக்கிறார். அவ்வளவு ஒரு புனிதத்தன்மையை நமக்கு உருவாக்கக்கூடிய அற்புத சக்தி அந்த பன்னிக்கும் உண்டு, நம்ம வராக பெருமாளுக்கும் இருக்கிறதுனால இந்த பன்னி வந்து நம்மளுடைய கெட்டதை நீக்கக்கூடியது. அதுக்காக பன்னியை உருவ வடிவமாக வீட்டில் வைக்கவும் கூடாது, போட்டோவும் வைக்கக்கூடாது.
நம்ம தேடி போய் பார்க்கலாம். அப்படி அதுக்கான விஷயங்கள் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க வராக பெருமாளையோ இல்ல வாராகி அம்பாள் கிட்டயோ நம்மளுடைய கோரிக்கைகளை வச்சா கட்டாயமா நிறைவேறும்.
ஆமா, நீங்க
ஏன்னா சில பேருக்கு வந்து நிலம் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் இருக்கும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், சிலருக்கு வாங்கி அது வில்லங்கத்துல இருக்கும். அவங்கெல்லாம் கட்டாயமா வராக பெருமாளுடைய வழிபாடையோ வாராகி அம்பாளுடைய வழிபாடையோ கட்டாயமா எடுங்க. உங்களுக்கான அற்புதமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. நல்ல நல்ல தகவல்கள் எப்பவும் போல நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றிங்க.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.